நம்ம அபிகார்ஸில் இன்றைக்கி பார்க்குற வண்டி Tata sumo தான் சார். எல்லாருமே விரும்பி கேட்ட வண்டி சுமோ கோல்டு ரெண்டாயிரத்தி பதினேழு model Tata Sumo gold pure own board வண்டி. லக்கேஜ் கேரியரோட எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் போட்டு புது வண்டி எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். வண்டி எடுத்தீங்கன்னா ஏதோ நீங்கள் ஒரு ரூபாய் செலவு பண்ணுற வேலை இருக்காது. ஏதாவது சீட் கவர் ஆல்ரெடி இந்த வண்டியிலே போட்டிருக்காங்க சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட்டு எல்லாமே போட்டு தெளிவாக இருக்குது சார் வண்டி. பயனர் செட்டு போட்டிருக்காங்க. பத்து பேர் தாராளமாக போகலாம் சுமோவில். pure own board வண்டி சார். மார்க்கெட்லேயே இன்றைக்கி ரொம்ப ரொம்ப rare pure own board Sumo கோல்டெல்லாம். அதுவும் பாருங்கள், நல்ல கலர், தெளிவான வண்டி. மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கிடைக்கும். நாலு ஓனர் சார் வண்டிக்கு. ஏன்னா நம்ம வீடியோவில் எல்லாமே தெளிவாக சொல்லிடுறோம். இருந்தாலும் கஸ்டமர் மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் பண்ணி தான் அதை கேட்குறாங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், pure own board, நாலு ஓனரு, மூணு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் கிடைக்கும் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டிக்கு ஆறு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது சார். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படியே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தாராளமாக பத்து பேர் போகலாம் சார். பெரிய வண்டி. சும்மா வீடியோ பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. வண்டி இப்போ தான் வந்தது, உடனே வீடியோ பண்ணியிருக்கோம். நேற்று ஷார்ட்ஸ் வீடியோலையும் போட்டிருப்போம். இந்த வண்டி வேணுன்றவங்க கான்டெக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான விலைக்கு தான் வண்டி கொடுக்குறோம். மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் சார் கொடுக்குறோம். வண்டி பாருங்கள், ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். நிறைய கஸ்டமர் இந்த வண்டி ஃபோட்டோஸ் கேட்டிருந்தீங்க. பாருங்கள், ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது, தெளிவாக இருக்கும். இதே மாதிரி நிறைய வண்டி நம்ம கார்ஸில் இருக்குது. நேரில் வாங்க, ஒன் பை ஒன்னாக எல்லாமே சாவி தரேன். ஓட்டி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டியோட டாக்குமெண்ட் கொடுக்குறேன். என்ன வண்டி பிடிச்சிருக்கோ நீங்கள் பேசி எடுத்துக்கலாம். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு Abi cars.